ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அயலி சிவா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நைட்டோட நைட்டாக கொஞ்சம் ரவுடிங்க நம்ம இந்திராணி வீட்டுக்கு வந்து அவங்கள போட்டு தள்ளிட்டு அந்த பென்ட்ரைவாக ஆட்டியே போடலான்னு வந்திருப்பாங்க. அங்கே பார்த்தோன்னா இந்த பக்கம் நம்ம கபிலன் எல்லாருமே சேர்ந்து ரவுடிங்களாம் அடிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அயலி சிவாக்கு இடையில வந்து வேறையா சண்டை போயிட்டுருக்கு. இடையில அந்த ரவுடிங்க வந்ததும் அவங்களையும் அந்த இடத்துல அடி அடின்னு அடிச்சு துவம்சம் பண்ணிடுறாங்க. ஒரு கட்டத்தில் அதுக்கப்புறமா தான் ரெண்டு பேருக்கும் தெரியுது வீட்டுக்குள்ளே ரவுடிங்க போந்திருக்காங்கன்னு. ஸோ அவங்களும் சேர்ந்து நேராக ரவுடிங்களாம் அடி அடின்னு அடிச்சு வீட்டை விட்டே ஓட விட்டுடுறாங்க. இங்கே பார்த்தோன்னா இந்திராணியும் அவங்க பொண்ணும் ஒரு வழியாக அந்த இடத்துல இருந்து தப்பிச்சிடுறாங்க. அப்படின்னு பார்த்து கபிலன் வந்து அக்கா உனக்கு ஒன்றும் ஆகலைல்ல, பாவை நல்லா இருக்கால அப்படின்னதும் ஆ எனக்கு ஒன்றும் ஆகலை அப்படிங்கிறாங்க. இன்னொரு பக்கம் எல்லாரும் நல்லபடியாக சேஃபாக இருக்காங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம சிவாவும் அயலியும் ஓடி வந்து அண்ணி என்ன ஆச்சுன்னு யார் இவங்கெல்லாம் அப்படின்னு போது, ஏண்டா எத்தனை வாட்டிடா சொன்னோம் அந்த மந்திரியை எதிர்க்க வேணாம், எதிர்த்து நிற்க வேணான்னு, கண்டிப்பாக அவன் அனுப்பிய ஆட்களாக தான் இருக்கும். அக்கா பாத்தி அக்கா உன்கிட்ட இந்த ஒரு விஷயம் இருக்குன்னு தெரிஞ்சா அடுத்த நொடியே இவ்வளோ பிரச்சனைகள் வருது, உன்னையும் பாவையையும் போட்டு தள்ளிருப்பானுங்க, நாங்கள் மட்டும் சரியான டைமுக்கு வரலனா இப்போ கடைசியில் நீ மட்டும் இதை டெலிகாஸ்ட் பண்ணினா நம்ம குடும்பத்தில் இருக்கிற யாருமே உயிரோட இருக்க மாட்டாங்கக்கா, முக்கியமாக நம்ம பாவையும் தான், அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோ, தேவையில்லாம இவனோட கதையை கேட்டுட்டு நீ டெலிகாஸ்ட் பண்ணாதக்கா அப்படின்னு போதும் இன்னொரு பக்கம் நம்ம இந்திராணியோட அண்ணனும் வந்து பேசிட்டு இருக்காங்க. ஆமா ஆமா இந்திரா பார்த்தலம்மா, எல்லாரும் கொஞ்சம் நுனியில தப்பிச்சிட்டோம் இருக்குன்னு சொன்னதுக்கே இப்படின்னா டெலிகாஸ்ட் பண்ணா கடவுளே நம்ம குடும்பத்தையே அடியோட இல்லாம பண்ணிடுவாங்க போல இருக்கே அப்படின்னு ஒவ்வொருத்தங்களா அந்த இடத்துல பயந்துட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா சிவாவும் அயலியும் வந்து அண்ணி எங்களுக்கு என்னமோ யாரோ திட்டம் போட்டு தான் இப்படி பண்ணிருக்கணும்னு தோணுது, இங்க பாரு திட்டம் போட்டது அந்த மந்திரியா தான் இருக்கும், வேற யாரும் கிடையாது அப்படின்னு இங்க பார்த்தோம்னா நம்ம கபிலன் வந்து பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இங்க பாருங்க அண்ணே, உங்க உயிர் உங்களுக்கு வேணும்னா முக்கியம் இல்லாம இருக்கலாம், உங்க மீடியா அதான் உங்க உயிரா இருக்கலாம், ஆனா எங்க ஒவ்வொருத்தங்களுக்கும் உயிர் முக்கியம், நாங்க வாழ வேண்டிய ஆட்கள், எங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு அண்ணி, நீங்க உங்க சுகத்தை மட்டும் பார்க்காதீங்க, எங்களோட சுகத்தையும் பாருங்க அப்படின்னு ரித்திகா ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. எல்லாருமே ஒவ்வொரு ஒப்பீனியனை சொன்னதும் உடனே இந்திராணி எதுவுமே பேசாம அந்த இடத்துல அமைதியா இருக்காங்க. அக்கா இப்ப வச்சு சொல்லுக்கா, தேவையில்லாம அந்த பென்ட்ரைவெல்லாம் உங்ககிட்ட இருக்க வேணாம், அதை இல்லாம பண்ணிடுக்கா அப்படின்னு போதும் இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இங்க பாருங்க, நான் ஒரு விஷயம் சொல்றேன் நல்லா கேட்டுக்கோங்க, நான் எடுத்த முடிவில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அதே மாதிரி நான் உங்க எல்லாருக்கும் வாக்கு கொடுக்குறேன், இன்னையிலிருந்து யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராது. அதுக்கான ஏற்பாடுகளை நான் நாளைக்கே பண்ணிடுறேன். இப்போ எல்லாரும் நிம்மதியாக போய் தைரியமாக தூங்குங்க அப்படின்னதும் நம்ம கபிலனும் ச்சே அக்கா கொடுக்குற மாதிரி தெரியலையே அப்படின்னு டென்ஷன் ஆயிட்டு அவங்களும் அங்கேருந்து உள்ளே போயிடுறாங்க. இங்கே பார்த்தோன்னா மறுநாள் காலையில தான் காமிக்கிறாங்க. இந்திராணி வந்து ஒரு ஆஃபீஸரை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க போல இருக்கு அவங்க வீட்டுக்கு காவலாக இருக்கிறதுக்காக. அங்கே பார்த்தோன்னா நிறைய கான்ஸ்டபிள்ஸும் ஒரு மிகப்பெரிய போலீஸ் அதிகாரியும் நம்ம இந்திராணி வீட்டுக்கு வராங்க. அங்கே பார்த்தோன்னா மேடம் நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் எல்லா ஏற்பாடுகளோடையும் வந்திருக்கோம் அப்படின்னதும் ரொம்ப நன்றி சார் அப்படிங்கிறாங்க. அப்போது வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து இந்திராணி இப்போ எதுக்காக இவ்வளோ போலீஸ் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு கேட்டதும் எல்லாம் சொல்கிறேன் சித்தி, எல்லாரும் பயந்தீங்கல்ல, அதனால தான் இந்த வீடியோ டெலிகாஸ்ட் ஆகி அந்த மந்திரிக்கெல்லாம் வந்து தண்டனை கிடைக்கும் வரைக்கும் நம்ம யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராது, அதுக்கு நான் பாதுகாப்பு கொடுக்கறதா சொன்னேன், இவங்க நல்ல பாதுகாப்பாளர்கள், அதனால யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னுட்டு அந்த அதிகாரி கிட்ட நம்ம அவங்க குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தங்களையும் அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் இந்திராணி, இங்கே பாருங்க சார், இவ்வளோ பேரு தான் எங்கள் குடும்பத்தை சார்ந்தவங்க, அது மட்டும் இல்லாமல் இவங்களை தவிர்த்து உள்ள இருந்து யாரும் வெளியில போனாலோ இல்ல வெளியில இருந்து யாரும் உள்ள வந்தாலோ அவங்க மேல கண்டிப்பா சந்தேகப்பட்டு நீங்க ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னதோ சரிங்க மேடம் நாங்க இனி பாத்துக்கிறோம் அப்படின்னு அந்த அதிகாரி சொல்லிட்டு திரும்பி பாக்குறாங்க. அப்ப நம்ம அயலி சிவா பாவையே பாக்குறாங்க. உடனே அயலிய பார்த்ததும் அந்த அதிகாரி நேரா அயலி முன்னாடி போய் நிக்கிறாங்க. இதை பார்த்து எல்லாரும் ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்காங்க. உடனே போய் என்ன பண்றாருன்னா நம்ம அயலி முன்னாடி போய் நிற்காரு. அந்த அதிகாரிக்கு நம்ம அயலிய முன்கூட்டியே தெரியும் போல இருக்கு. உடனே அயலிய பார்த்ததும் அந்த இடத்துல அயலிக்கு வந்து சல்யூட் அடிக்கிறாங்க. உடனே அயலியும் சிவாவும் அதிர்ச்சி ஆகிறாங்க. ஐயோ போச்சுடா, என்ன இவரு இப்படி பண்ணிட்டாரே அப்படின்னு இன்னொரு பக்கம் எல்லாரும் ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்காங்க. என்னடா இவர் இவளுக்கு போய் சல்யூட் அடிக்கிறாரு அப்படின்னு. சார் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, அவ எங்க வீட்டு பொண்ணு, அவளுக்கு போய் சல்யூட் எல்லாம் அடிக்கிறீங்க, ஆமா என்ன ஆச்சு உங்களுக்கு அப்படின்னு போது இந்த பக்கம் அயலியும் சிவாவும் பயப்படுறாங்க. ஸோ வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் நம்ம அயலி இந்திராணி கிட்ட மாட்டுவாங்களான்னு.